வணங்கும் வெற்றியாளர்களே, வாருங்கள் சாதிக்கலாம். சுய சிந்தனை, சுய ஒழுக்கம், சுய அனுபவம், பிரம்மாஸ்திரம். அம்மா மார்க்கெட்டிங் மற்றும் அப்பா மார்க்கெட்டிங்லேருந்து பிரேம் பேசுகிறேங்க. இந்த காணொலி பதிவு நாள் இருபத்தி அஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. சாதனைகள் சாத்தியமே. வெற்றியாளர்களே, இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் எதிர்வரும் அட்சய திருதியை. அதாவது பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை என்று சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வருவது தங்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தன்னிகரற்ற வளர்ச்சியில் இன்றைக்கி அந்த தங்கத்துடைய விலை என்பது ஏற்றமாய் கொண்டே போயிட்டு இருக்குது. அதை நீங்கள் கண்கூட பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம எதை மையப்படுத்துகிறோம், எதை முன்னிலைப்படுத்துகிறோம் அப்படின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வருகின்ற முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அட்சய திருதியை நாள். அந்த நாள் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு சிறப்பான நாள். அந்த நாளில் வந்துட்டு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புதன்கிழமையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுக்கு ஆரோக்கியம், இரண்டாவது அழகு, மூணாவது ஐஸ்வர்யம். இது மூணும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த இடத்துல நம்ம வந்து கொடுக்கலான் இருக்கோம். ஏற்கனவே ஏப்ரல் பதினாலு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக சித்தர் தினத்திற்கு நம்ம ஒரு சிறப்பு சலுகை கொடுத்திருந்தோம். அதில் தவறவிட்ட நம்முடைய நல் வாடிக்கையாளர்களுக்கும் புதிய வாடிக்கையாளர்களுக்கும் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வருக வருக என இந்த சலுகையை நாம் அவர்களுக்கு முன்னாடி வைக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த அஞ்சு சலுகைகள் இருக்குது. அது என்னன்றதை நான் மீண்டும் இந்த காணொலியில் சொல்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே ஏப்ரல் பதினாலுக்காக போட்ட காணொலி இருக்குது. அதனுடைய இணைப்பு வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதை தாண்டி கூடுதலாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை நான் சொல்கிறேன். முதல் ஐந்து வாடிக்கையாளர்களுக்கு, சரிங்களா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பொருளுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா போகர் மூலிகை தீர்த்தம் ஒன்று, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நேனோ செல்டெக் க்ரீம், மூணாவது பார்த்தீங்கன்னா அருராஸ் கிஸ் என்று சொல்லக்கூடிய தாம்பத்தியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு காஃபி, சரிங்களா. இந்த மூன்று பொருளுக்கு நம்ம வந்து சலுகைகள் கொடுத்துருக்கோம். இப்போவும் அதை நம்ம வந்து கொடுக்குறோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் ஐந்து நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எந்த பொருட்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்குது என்பதை நான் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன், சரிங்களா. இப்போ இந்த விஷயத்தை மட்டும் நம்ம ஏன் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து ஒரு சலுகைகள் இந்த இடத்துல நம்ம முன் வைக்கிறோம் அப்படின்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய பிரம்மாஸ்திரமான பொருட்கள், சரிங்களா. ஏனென்றால் ஐயா திருமூலர் சொன்னதை பார்த்து பார்த்தீங்கன்னா உடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே. அப்போ இன்னைக்கு உடல் என்பது இன்றியமையாத ஒரு பொருளாக இருக்கிறது. ஆரோக்கியம் நமது கரங்களில் இருக்கிறது. அதற்கு இந்த மூன்று விதமான பொருட்கள் நம்மளுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். ஆஃபர்களை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த இணைப்பில் நீங்கள் வந்து என்னென்னு பாருங்கள். மேலும் உங்களுக்கு விளக்கம் தேவைன்னா இந்த அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னால் முழு விவரங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி. சாதனைகள் சாத்தியமே. உன்னுள் கடை சுயசிந்தனையே பிரம்மாஸ்திரம்.